அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் புதிய நாயகம் பேசுகிறேன். Srividya Channel மூலமாக உங்களை சந்திக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி. நம்ம Srividya Channel நேயர்கள் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்க விஷயம் என்னென்னா, இந்த சோடசக்கலை நேரம் கொஞ்சம் முன்னதாகவே வெளியிடுங்க சார் அப்படின்னு தான் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. சோடசக்கலை நேரம் எப்போ வருது அப்படின்னு பார்த்தோன்னா ஒன்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது எட்டாம் தேதி நைட்டு விடிந்தால் அது ஒன்பதாம் தேதி வர்றது. இந்த சோடசக்கலை நேரம் வந்து பெரும்பாலும் எல்லோருமே பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனால் வந்து என்னென்னா முழு நம்பிக்கையோடு அதை பயன்படுத்துறதில்ல. ஆமாம், இது பண்ணால் வருதாக்கோ அப்படின்னு ஒரு அசால்ட்னஸில் தான் பண்ணுறாங்க. எப்போவுமே ஒரு விஷயத்தை நாம் முழு நம்பிக்கையாக, முழு சிரத்தையோட, முழு பக்தியோடு நம்ம செய்யும்போது தான் அந்த பலன் கிடைக்கும். நிறைய பேருக்கு நம்ம சோடசக்கலை நேரத்தில் பிரார்த்தனை பண்ணி அவங்களுக்கு நடந்துருக்கு அப்படின்னா அதுக்கு காரணம் என்னென்னா, நம்ம அதை சிரத்தையோட, முழு பக்தியோட, முழு நம்பிக்கையோட இது உண்மையிலே நடக்கும் அப்படின்னு நம்புறதுனால தான் கிடைக்குது. சோடசக்கலை நேரங்கிறது பௌர்ணமி மற்றும் அமாவாசை முடிவதற்கு ஒரு மணி நேரம் முன்பும், அமாவாசை பௌர்ணமி முடிந்ததுக்கு பின்பும் வரக்கூடிய ஒரு மணி நேரம். இந்த சோடசக்கலை நேரத்தில் நீங்கள் பிரார்த்தனை பண்ணுங்கள். அப்படி உங்களுக்கு பிரார்த்தனை பண்ணக்கூடிய வாய்ப்பு இல்லாமல் இருந்தால் கீழே இருக்கக்கூடிய எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கும் நீங்கள் உங்களுடைய பிரார்த்தனைகளை அனுப்பிச்சி வச்சிங்கன்னா நாங்களும் உங்களுக்காக வேண்டி பிரார்த்தனை பண்ணுவோம். இந்த உலகத்தில் ரொம்ப சிறந்தது என்னென்னா, மற்றவர்களுக்காக வேண்டி நாம் பிரார்த்தனை செய்வது, நாம் வேண்டுவது, அது ரொம்ப சிறப்பானது. எப்பயுமே நமக்காண்டி நம்ம வேண்டுறது சுயநலம், மற்றவர்களுக்காண்டி வேண்டும் போது அது ஒரு புண்ணிய பலனாக நன்மையாக வரும். அந்த வகையில் நீங்கள் உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் யாருக்காவது வேண்டுதல் தான் நீங்கள் வேண்டலாம். உங்களுக்கு டைம் வந்து தோதா இல்லை, என்னுடைய வேலை இருக்கும் சார், இல்லை நைட்டில் வருது நான் தூங்குவேன் அப்படின்னா எங்களுக்கு அதை அனுப்பிச்சி விடுங்க. அனுப்பிச்சி விட்டிங்கன்னா நாங்கள் அவங்களுக்காக பிரார்த்தனை செய்வோம். சரி, சோடசக்கலை நேரம் எப்போ வருது அப்படின்னா எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கக்கிழமை நைட்டு பதினோரு மணி முப்பத்தி ஆறு நிமிடத்துலேருந்து ஆரம்பித்து ஒன்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு விடிந்தால் செவ்வாய்க்கிழமை அதிகாலை, அதாவது மிட் நைட்டில் ஒரு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை, eleven thirty six P M to one thirty six A M, அதாவது திங்கக்கிழமை நைட்டு, அதுக்கப்புறம் விடிய போகிறது செவ்வாய்க்கிழமை மிட் நைட்டில் வருது. இந்த சோடசக்கலை நேரம், அந்த நைட்டில் வர்ற நேரங்கள் ரொம்ப விசேஷமானது. அதுவும் அமாவாசை வந்து ரொம்ப விசேஷமானது. நைட்டில் வரும் முடியும் போது முடிந்து பிரதமை ஆரம்பிக்கிறது ரொம்ப விசேஷமான நேரம். இந்த நேரத்தில் நம்ம பண்ணலாம். முடியாதவர்கள் ஏதாவது அலாரம் வச்சு அந்நேரம் எழுந்து கூட நம்ம பண்ணலாம். அது ரெண்டு மணி நேரமும் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஒரு ஆறு நிமிடம்னாலும் உட்கார்ந்து முழு மனதோட பண்ணால் நல்லது. இருபது நிமிடம் பண்ணால் ரொம்ப விசேஷம். குறைந்தது ஆறு நிமிடம் நல்லா பண்ணால் இருபது நிமிடம் பிரார்த்தனை பண்ணுங்கள். ஒரு வீட்டில் விளக்கேற்றி சாமி கும்பிட்டு உங்களால் முடிந்த ஒரு பிரார்த்தனை, உங்களுக்கு என்ன மாதிரி தோன்றதோ அப்படி உட்கார்ந்து அமைதியாக உட்கார்ந்து மனதில் சங்கல்பம் பண்ணணும். மனதையும் இந்த பிரபஞ்ச சக்தியும் ஒன்றாக்கணும்.
நடக்கும், கண்டிப்பாக எனக்கு இந்த காரியம் நடந்தாகும், இதில் நான் வெற்றி பெறுவேன் அப்படின்னு முழு நம்பிக்கையோட முழு சரத்தையோடு பண்ணும்போது அதுக்கான பலன் உங்களை வந்து சேரும். உங்கள் எல்லோருக்கும் எப்போதும் அம்பாளுடைய பரிபூர்ண அனுகிரகம் கிடைக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிறேன். நம்முடைய Srividya Channel நேயர்கள் நிறைய பேர் இந்த ப பார்த்து பலன் பெற்றிருக்காங்க. அதே போல் பலன் பெற்றவங்க மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அது ஒரு ரொம்ப புண்ணியமானது. இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் எங்களோட வீடியோக்கள் அது அடுத்தடுத்து உங்களுக்கு வரும். அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணிங்கன்னா இந்த வீடியோ நிறைய பேருக்கு போய் சேரும், நிறைய பேர் காட்டும். அதனால் லைக் பண்ணுங்கள். நன்றி.